மற்றவங்கிட்ட சொல்லவே கூடாத ஒரு பத்து ரகசியங்கள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று, உங்கள் நம்பிக்கைகள். இரண்டு, உங்கள் அணுகுமுறை. மூன்று, உங்கள் வருமானம். நான்கு, உங்கள் எண்ணங்கள். ஐந்து, உங்கள் முயற்சி. ஆறு, உங்கள் காதலி. ஏழு, நீங்கள் என்ன புத்தகங்களை படிக்கிறீர்கள். எட்டு, நீங்கள் எவ்வளவு உடற்பயிற்சி செய்கிறீர்கள். ஒன்பது, நீங்கள் உண்ணும் உணவு. பத்து, கடந்த காலத்தை பற்றி. இது எல்லாமே நாம் சாதாரணமாக எல்லார்கிட்டேயுமே ஷேர் பண்ணுற ஒரு விஷயம் மாதிரி தான் தெரியும். இதை நாம் ஷேர் பண்ணாக்கா என்ன ஆகிட போகுது, சாதாரணமாக சொல்லுவோன்னு சொல்லிவிடுவோம். ஆனால் அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையை இழுத்து வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறத அவாய்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம போக முடியும், நமக்கு வெற்றி கிடைக்கும், நிம்மதியும் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் பகிர்ந்தீங்கன்னா நெகட்டிவான வைப்ஸ் வந்து நம்மளை அழுத்தி அழுத்தி அதே இடத்துல தான் வச்சுருக்கும், அதை விட டவுன்லேயும் கொண்டு போகும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த பத்து ரகசியங்களில் ஏதாச்சும் ஒன்று ஷேர் பண்ணி அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.